நேர்கள் அனைவருக்கும் sarigampa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. sarigampa ஃபையில் எதிர்பாராமல் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இரண்டு போட்டியாளர்கள். sarigampa ஒவ்வொரு சுற்றும் போட்டியாளர்கள் தங்கள் பாடல் திறமையை காட்டி மக்களை கவர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இப்போட்டிக்கு மக்கள் வாக்கு அடிப்படையிலும் போட்டியிட்ட சட்டத்திட்டங்களுக்கு அமையவும் போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். அப்படித்தான் இந்த வாரத்தின் டெடிகேஷன் சுற்றில் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதில் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்காத போட்டியாளர்கள் நால்வர் மேடைக்கு அழைக்கப்பட்டனர். அதில் இரண்டு போட்டியாளர்கள் சேவ் செய்யப்பட்டு இரண்டு போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். இதன்போது அரங்கத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்றனர். வெளியேற்றப்பட்ட போட்டியாளர்கள் இதுவரை மக்களிடம் வாங்கிய புள்ளியும் போட்டியின் மூலம் பெற்ற புள்ளிகளும் குறைவு என்பதால் போட்டியாளர்கள் அலெக்சனா மற்றும் கௌசிக் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஹரிஸ் மற்றும் விக்னேஷ் சேவ் செய்யப்பட்டுள்ளனர். அடுத்த வாரம் இன்னுமொரு புதிய சுற்றை எதிர்பார்க்கலாம். இவ்வாறாக sarigampa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.